இப்போது நிறைய புகழ், ரொம்ப இப்போ உலக புகழ் அடைஞ்சவங்களாம் இருக்காங்க, இப்போ இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. நிறைய புகழ் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறாங்க? உலகமே அவங்கள புகழுது. இப்போ பெரிய புகழ் வாய்ந்தவர்கள் இருப்பாங்க, உலக புகழ் வாய்ந்தவர்கள் நம்ம வந்து இப்போ உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாங்க. அப்போ அவங்களெல்லாம் அந்த புகழை எப்படி சமாளிக்கிறாங்க? இவ்வளோ புகழ், உலகமே அவங்கள புகழுது. அப்போ அதையெல்லாம் கேட்டு எப்படி இயல்பாக இருக்காங்க அவங்க அப்படின்னா, அந்த புகழ்ச்சியை அடைவதற்காக அவர்கள் படுகிற உழைப்பு இருக்குல்ல, கடின உழைப்பு, அந்த உழைப்பினால் ஏற்படுகிற வலி இருக்குது பாருங்கள். அந்த உழைப்பு மீதான கவனம், அந்த வலி மீதான கவனம், அந்த வலி மீது அவர்களுக்கு ஒரு கவனம். அதனால தான் இவ்வளோ புகழ் இந்த உலகம் முழுக்க அவங்க புகழ்வதற்கு காரணம் அவர்களுடைய உழைப்பு, கடின உழைப்பு, அந்த வலி, கடின உழைப்பினால் ஏற்படுகிற ஒரு வலி. அந்த வலியை சமாளிக்க வேண்டும். அந்த கடினமாக உழைக்கணும், வேறு உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் புகழ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். உழைப்பதை நிறுத்திவிட்டால் புகழும் நிறுத்தப்பட்டுவிடும். எப்படி உழைப்பதை நிறுத்திவிட்டால் பணம் எப்படி சம்பாதிக்க முடியாதோ, வேலைக்கு போகும்போது தான் சம்பாத்தியம் வரும். வேலைக்கு போகிறத நம்ம நிறுத்திட்டோம்னா சம்பாத்தியம் குறைஞ்சிருதில்ல. ஒன்று பென்ஷன் பாதி பணம் வரும், அடியோடு குறைஞ்சி. அதே மாதிரி தான் புகழும் அப்படி தான். நீங்கள் வேலைக்கு போகிறத நிறுத்திட்டிங்கன்னா, உழைப்பதை நிறுத்திவிட்டால் புகழும் வந்து அதோட குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வர்ற புகழ் எல்லாமே பென்ஷன் மாதிரி தான். இப்போ நீங்கள் சேர்த்து வச்ச பணத்தை வச்சுக்கிட்டு, சேர்த்து வச்ச புகழை வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் உங்களுக்கு வந்து புகழ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் வந்து பெரிய புகழ் அடைஞ்சிருக்கார், உழைச்சிக்கிட்டே இருக்கார், உழைச்சிருக்கிற வரைக்கும் அவருக்கு புகழ் வந்துக்கிட்டே இருக்கும். உழைப்பதை நிறுத்திவிட்டார், நான் ஓய்வு பெறுகிறேன் அப்படின்னு போகும்போது அவருக்கு முன்ன மாதிரி இருந்த புகழ் வராது. ஆனால் புகழ் என்பது அவருக்கு இருக்கும், கொஞ்சம் தான் வரும், பென்ஷன் மாதிரி. சம்பாதிக்கும் போது, வேலைக்கு போகும்போது அவருக்கு முழு சம்பாத்தியம் வரும். வேலைக்கு போகிறத நிப்பாட்டோடனே அவருக்கு மாதம் மாதம் பாதி பென்ஷன் வரும். அதுபோல் புகழும் அப்படி தான். நீ உழைக்கிற வரைக்கும் உனக்கு புகழ் முழுசாக உனக்கு கிடைக்கும். நிறைய புகழ் கிடச்சிக்கிட்டே இருக்கும் உழைக்க உழைக்க. உழைப்பதை நிறுத்திவிட்டால் உனது புகழ் என்பது பாதியாக குறைந்துவிடும். நீ ஏற்கனவே சம்பாதிச்ச அந்த புகழ் போடுகிற அந்த வட்டி தான், அந்த புகழ் தான் கொஞ்சமாக உனக்கு கொஞ்சம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து அப்போது உழைக்க உழைக்க தான் உங்களுக்கு புகழ் கிடச்சிட்டு இருக்குமே தவிர, உழைச்சி முடிச்சிட்டாக்கா உங்களுக்கு புகழ் வந்து பாதியாகவோ அல்லது இன்னும் குறைவாகவோ குறைஞ்சிரும். உழைக்கிற நீங்கள் ஏற்கனவே சேர்த்து வச்ச புகழை வச்சு தான் மிச்ச காலத்தை வாழணும். அப்படி இருக்கும்போது ஒரு 60 வயசுக்கு மேலே நிறைய பேர் உழைக்கிறதே இல்லை. உழைக்கிற நிறுத்தும் போது அவங்களுக்கு புகழ் வந்து பென்ஷன் மாதிரி குறைஞ்சிரும். அது வரைக்கும் முழு உழைக்கிற வரைக்கும் புகழ் என்பது என்ன பண்ணும், முழு சம்பாத்தியமாக கிடச்சிட்ருக்கும், முழுசாக கிடச்சிட்ருக்கும். உழைப்பதை நிறுத்தின உடனே அவங்களுக்கு பென்ஷன் மாதிரி பாதியாவோ இன்னும் அதில் பாதியாவோ குறைஞ்சிரும். ஆனால் வந்து ஒரு வயசான காலத்தில் தான் நமக்கு புகழ் தான் நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை தரக்கூடியது. புகழ்ச்சி தான் நமக்கு நம்பிக்கை தரும், ஒரு வாழ்வதற்கான ஆர்வத்தை தரும். அதிக காலம் உயிர் வாழ்வதற்கு புகழ் என்பது கண்டிப்பாக தேவை. புகழ்ச்சி இல்லாமல் வாழ்கிறதுல வந்து சுமையாக இருக்கும், ரொம்ப வாழ்கிறதே கஷ்டம். நமக்கு நிறைய புகழ் இருக்குது அப்படின்னா நம்ம வாழ்கிறது ரொம்ப ஈஸி. அப்போ என்ன பண்ணணும், 60 வயசுக்கு மேலே ஓய்வு எடுப்பது ஆயுட்காலத்தை குறைத்து விடும். அதனால் உழைக்க உழைக்க தான் உங்களுக்கு புகழ் வருமே தவிர, உழைக்கும் போதே நிறைய பேர் புகழை சம்பாதிக்காமல் உழைச்சிட்டு இருப்பாங்க. வெறும் பணத்தை மட்டுமே சம்பாதிப்பாங்க. முறைகேடான வழியில் கூட சம்பாதிப்பாங்க. அநியாய விலைக்கு விற்பனை செய்து ஊழல் பண்ணி லஞ்சம் பண்ணி புகழ்ச்சியை சம்பாதிக்காமலே பணத்தை மட்டுமே சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. அவங்க ஒரு 60 வயசுக்குள்ளே ரிட்டையர்ட் ஆகும்போது என்னாகும்? அவங்களுக்கு ஏற்கனவே புகழ் அவங்களுக்கு கிடைக்கல. 60 வயசுக்கு பிறகு ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லி வீட்டில் உட்காந்துருவாங்க. அது வரைக்கும் ஊரை ஏமாற்றி நிறைய பணத்தை சேர்த்து வச்சுருப்பாங்க, நிறைய இகழ்ச்சியை சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. அந்த இகழ்ச்சி தான் அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கும். புகழ்ச்சியை சம்பாதிச்சு வச்சா கடைசி காலத்தில் நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிற காலத்தில் உங்களுக்கு புகழ்ச்சி பென்ஷன் மாதிரி கொஞ்சம் பாதியாக கிடைக்கும். அதுவே நீங்கள் வந்து இகழ்ச்சியை சம்பாதிச்சு வச்சுருக்கீங்க, முறைகேடான வழியில் ஊழல் பண்ணி லஞ்சம் பண்ணி நிறைய பணத்தை சம்பாதிச்சு வச்சுருக்கீங்க, அதே நேரத்தில் இகழ்ச்சியை மற்ற மக்களோட இகழ்ச்சியை சம்பாதிச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா, அப்போ ஒரு 60 வயசுக்கு அப்புறம் ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுக்கு உழைக்கிற வரைக்கும் இகழ்ச்சி நிறைய கிடைக்கும். உழைப்பதை நிறுத்தின உடனே நீங்கள் அது வரைக்கும் சம்பாதிச்சு வச்ச அந்த இகழ்ச்சியில் பாதியாக குறைஞ்சி ஒரு பென்ஷன் மாதிரி இகழ்ச்சி என்பது உங்கள் வாழ்நாள் முழுதும் உங்கள் பின்னாடி தொடரும். வாழ்நாள் முழுதும் உங்களுக்கு இகழ்ச்சி கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது நீங்கள் சம்பாதிச்ச காலத்தில் சம்பாதிச்சது. இகழ்ச்சி என்பது நீங்கள் அப்படி முறைகேடாக சம்பாதித்த பணம், அதனால் கிடைச்ச அந்த இகழ்ச்சி என்பது அதில் பாதி தான் நீங்கள் ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுக்கு இகழ்ச்சி வந்து நீங்கள் வந்து நேர்மையாக இருந்து புகழ்ச்சியை சம்பாதிச்சா ரிட்டையர்ட் ஆகிற காலத்துக்கு அப்புறம் அது அந்த புகழ்ச்சியில் பாதி உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நேர்மையானவர் உங்களை பற்றி புகழ்ந்துட்டு இருப்பாங்க, கொஞ்சமாக புகழ்ந்துட்டு இருப்பாங்க. உழைப்பதை நிறுத்தின உடனே உழைக்கிற வரைக்கும் நல்லா புகழ்ந்துட்டு இருப்பாங்க. உழைக்கிறது நிறுத்தின உடனே உங்களுக்கு கொஞ்சம் பாதியாக புகழ ஆரம்பிச்சிடும், கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆனால் புகழ்ச்சி என்பது இருக்கும். அதுவே நீங்கள் உழைக்கும் போது முறைகேடான வழியில், நேர்மையற்ற வழியில் லஞ்சம் வாங்கி ஊழல் பண்ணி மக்களுடைய இகழ்ச்சியை சம்பாதிச்சுக்கிட்டு நீங்கள் பணத்தை சம்பாதிச்சு வைக்கும்போது ஒரு வயசுக்கு அப்புறம் ரிட்டையர்ட் ஆகும்போது ஒரு 60 வயசுக்கு அப்புறம் வீட்டில் போதும் அப்படின்னு வீட்டில் உட்காரும்போது நீங்கள் சம்பாதிச்ச அந்த இகழ்ச்சி உங்களுக்கு இன்னும் குறைவாக கிடைக்கும். உழைக்கிற வரைக்கும் அந்த இகழ்ச்சி நிறைய கிடச்சிக்கிட்டு இருந்திருக்கும். அதுவே உழைக்கிறத நிறுத்தி ஓய்வு எடுக்கும்போது இகழ்ச்சி என்பது பாதியாக குறைஞ்சி ஒரு பென்ஷன் மாதிரி அந்த இகழ்ச்சி நீங்கள் சாகிற வரைக்கும் அது உங்கள் பின்னாடியே வந்துகிட்ருக்கும்.